Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த நான்கு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில், அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். நாலாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ஆறாம் தேதி என்னைக்கு வந்து அமாவாசை. மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்குண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இதனால் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி வேறு. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். அதனால் உடல் நலத்தில் அதாவது என்ன காரணத்தினால பிரச்சனைன்றதே தெரியாத அளவுக்கு வரும். ம மைண்ட் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடுமையான பேச்சுக்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி வலுப்பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் திடீர் பண வரவு வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் நாலாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன், புதன், செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவான் கேந்திரத்தில் அமர்றதும் சுக்கிர பகவான் கேந்திரத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சப்தமாதிபதி நாலாம் இடத்துல, அதாவது சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு நாலே கால் நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூணாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதுசாக வீடு மனை வாங்குற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த இது சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கை, அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ட்ரில்லிங், அதை தவிர வந்து வெல்டிங் இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து அஞ்சாந்தேதி காலை ஒரு நாலே கால் மணியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் வரலும் இருக்குது. நாலாம் இடத்தில் அஞ்சு கிரகங்கள் கேந்திரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய பதவி புகழ் வந்த வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்துல ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலரை நாலே முக்கால் வரலும் இருக்கார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தால்னா புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது மனக்லேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குங்கும அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து போட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறது, தானம் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரக்கூடும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.